வெற்றியின் பயணம். உன் நிலைமையை பார்த்து நம்பிக்கை இழக்காதே. இது முடிவு இல்லை, வெற்றிக்கான இடைவேளை. உனது கடந்த காலத்தை திரும்பிப்பார். இதைவிட பல கஷ்டங்களை தாண்டி வந்தவன் நீ. சோர்ந்து போகாதே, நீ அடைய வேண்டியதை அடைவாய். உன்னை நம்பாத உலகம் ஒரு நாள் உன் வெற்றியை கேட்டு திகைக்கும். உனது கஷ்டத்தை போக்க உன்னிடமே பதில் உள்ளது. யாரையும் சார்ந்து வாழாதே, தனித்து நில். கடுமையாக உழைக்கக்கூடாது. திட்டமிடு உன் வெற்றியை அடைய. உனது வெற்றிக்கு நேரத்தை எவ்வாறு செலவிடுவதென்று கற்றுக்கொள். ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை கடக்க வைக்கும். சிறிய வகையான வேலைகளுக்கு நேரத்தை செலவிடாதே, அது உன் கனவுகளை கொல்லும். தினமும் உனது கனவுகளுக்காக நீ என்ன செய்கிறாய் என்பதை கண்காணிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய முன்னேற்றம் கூட உன்னை ஒரு பெரிய வெற்றிக்கு கொண்டு செல்லும். தாமதமாக தொடங்கினாலும் பரவாயில்லை, ஆனால் நடுவில் நின்று விடாதே. உனக்கே உன்னை நம்பாத நிலை வந்தால் உன் கனவுகளை எழுதிக்கொள். நீ காரணத்தை மறவாமல் வாழ்வாய். உன் வெற்றியின் நகர்வுகளை, உன் நேரத்தை நீ கண்காணிக்க வேண்டும். உன்னால் உணர முடியும் வெற்றியானது எட்டி பிடிக்கும் தூரத்தில் தான் உள்ளது என்பதை. உனது வாழ்வின் நேரத்தை இழப்பது உன் வெற்றியை இழப்பதற்கு சமமாகும். இலக்குகளை சரியாக திட்டமிடு, வெற்றி உன் கையில். ஒவ்வொரு நாளும் உன்னை கடந்த நேற்றை விட சிறந்தவனாக மாற்றிக்கொள்.